Hello guys, 1999ஆம் ஆண்டுல வந்த the world is not எனஃப்ங்கிற James bond படத்துல ஜேம்ஸ் பாண்ட் ஒரு swiss bank தொழிலாளியை நீங்க நம்பலைன்னா இந்த உலகத்தை என்ன சொல்றதுன்னு டயலாக் பேசியிருப்பாரு.
Notice. If you can't trust a Swiss banker, what's the world come to?
அதே மாதிரி நிறைய படங்கள்ல swiss bank வேலையாட்களை துப்பாக்கி முனையில மிரட்டினாலும் அவங்க எந்த தகவலையும் வெளியே சொல்ல மாட்டாங்க. இதெல்லாம் swiss bank பத்தி உண்மையானு பாக்குறதுக்கு முன்னாடி swiss bank எதனால உலகத்துல இவ்வளவு ஃபேமஸா இருக்கு, உலகம் மற்றும் இந்தியாவின் மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள் எல்லாம் எதுக்காக ஸ்விஸ் பேங்க்ல அக்கௌண்ட் வச்சிருக்காங்க, இதனால இவங்களுக்கு என்ன பெனிஃபிட், நம்மனாலையும் ஸ்விஸ் பேங்க்ல அக்கௌண்ட் திறக்க முடியுமா, எதனால பெரும்பாலானோர் கருப்பு பணத்தை ஸ்விஸ் பேங்க்ல போய் ஒளிச்சு வைக்கிறாங்க, கருப்பு பணத்தின் சொர்க்கமா swiss bank அப்படிங்கிற கேள்விகளுக்கான பதில இன்னைக்கு வீடியோல விரிவா பார்ப்போம் வாங்க. இந்த வீடியோ நீங்க கேள்விப்படாத விஷயங்களை பத்தி சொல்ல போகுது. ஸோ இதை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. புது வியூவர்ஸ் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இமீடியட்டா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்திலே உள்ள பெல் ஐக்கனையும் பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். சரி, swiss bank பத்தி பேசுறதுக்கு முன்னாடி கருப்பு பணம்னா என்னங்கிற அர்த்தத்தை நம்ம ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கலாம். அரசாங்கம் கிட்ட இருந்து மறைச்சு வைக்கப்படும் எந்த பணமும் கருப்பு பணமாகும். இந்த பணத்தை பந்தயம், கப்பம், லஞ்சம், கடத்தல் போன்ற சட்டவிரோதமான செயல்கள் மூலமா ஒருவர் சம்பாதிச்சிருக்கலாம், இல்ல சட்டப்பூர்வமா சம்பாதிச்சிருக்கலாம். இதுக்கு உதாரணம் கடைக்காரங்க. ஏதாவது ஒரு பொருளை வித்துட்டு அதுக்கு பில் கொடுக்காம அந்த பணத்தை கணக்குலயும் காமிக்காம மறைச்சு வைக்கிறது கருப்பு பணம். ஒரு நல்ல பொருளாதாரத்துல இருக்கும் நாட்டோட அரசாங்கம் அந்த நாட்டு மக்கள் நடத்தும் ஒவ்வொரு பணம் பரிவர்த்தனையின் பதிவுகளை வச்சிருக்கணும். அப்படி அந்த பதிவுகள் அரசாங்கம் கிட்ட இல்லைன்னா அது கணக்குல வராத கருப்பு பணமாகும். பொதுவா கருப்பு பணத்தை மார்க்கெட்ல அவ்வளவு எளிதா பயன்படுத்த முடியாது. கருப்பு பணத்தை வெள்ளையா மாத்த பல வழிகளை மக்கள் பயன்படுத்துவாங்க. அதுல ரொம்ப பிரபலமான ஒரு வழிதான் ஸ்விஸ் பேங்க்ல பணத்தை மறைச்சு வைக்கிறது. சரி, இப்போ ஸ்விஸ் பேங்கை பத்தின தகவல்களை சொல்றேன் கேளுங்க. ஸ்விஸ் பேங்க்குங்கிறது வெறும் ஒரே ஒரு பேங்க், அதுக்கு பேர் ஸ்விஸ் பேங்க்னு நினைக்காதீங்க. ஸ்விஸ் பேங்க்னு அடிக்கடி நீங்க கேள்விப்படுறது சுவிட்சர்லாந்துல இருக்கும் எல்லா பேங்க்ஸ் தான் ஸ்விஸ் பேங்க்னு அழைக்கப்படுது. இந்த சுவிஸ் வங்கிகளின் சில கடுமையான சட்டங்கள்னால தான் இந்த வங்கிகள் உலகம் முழுக்க ரொம்ப பிரபலமா இருந்து வருது. சரி, அப்படி என்ன கடுமையான சட்டம்னு நீங்க கேட்கலாம். 1730ஆம் ஆண்டு சுவிட்சர்லாந்து அரசாங்கம் ஒரு சட்டத்தை கொண்டு வந்தது. அதாவது எந்த வங்கியும் அவங்களுடைய கஸ்டமர்ஸ் யாருன்னு வெளியில சொல்லக்கூடாதுன்னு. இந்த சட்டம் வந்ததுக்கு அப்புறம் பிரான்ஸ் மற்றும் பல ஐரோப்பிய நாடுகள்ல இருக்கும் சக்தி வாய்ந்த மனிதர்கள் ஸ்விஸ் பேங்க்ல அவங்களுடைய செல்வங்களை டெபாசிட் பண்ண ஆரம்பிச்சாங்க. இதுக்கு அப்புறம் தான் ஸ்விஸ் பேங்குகள் அவங்களுடைய வாடிக்கையாளர்களை பத்தின தகவல்களை வெளியிடாம ரகசியமா வைக்கிறது எவ்வளவு முக்கியம்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. இதுக்கு அப்புறம் உலக நாடுகள்ல இருக்கும் பல கோடீஸ்வரர்கள் கிட்ட இருந்து அதிக பணம் வர ஆரம்பிச்சது. இது சுவிஸ் வங்கிகளுக்கும் சுவிட்சர்லாந்து அரசாங்கத்துக்கும் பெரிய பயனாக இருந்தது. 1934ஆம் ஆண்டுல சுவிட்சர்லாந்து அரசாங்கம் மறுபடியும் ஒரு சட்டத்தை கொண்டு வந்தது. அதுதான் the Banking Act of 1934. இதுல இருக்கும் ஆர்டிகல் 47 படி சுவிட்சர்லாந்துல இருக்கும் எந்த வங்கியாவது அவங்களுடைய வாடிக்கையாளர்களின் தகவல்களை உலகின் எந்த அரசாங்கம் கிட்டேயோ இல்ல வரி நிறுவனம் கிட்டேயோ பகிர்ந்தா அது தண்டனைக்குரிய குற்றம்னு சட்டம் போட்டாங்க. அது குற்றவியல் இயல்புடையதாக இருந்தா கூட இந்த சட்டத்தை யாராவது மீறினா அவங்களுக்கு 6 மாசத்துல இருந்து 5 வருஷம் வரை சிறை தண்டனை கொடுக்கப்படும்னு அரசாங்கம் சொன்னது. அன்றைய காலத்துல இருந்தே இந்த சட்டம் உலகம் அளவுல ரொம்ப கடுமையான ஒரு சட்டமாக இருந்து வருது. இதனால சுவிட்சர்லாந்துக்கு அதிக கோடீஸ்வரர்களும் சக்தி வாய்ந்த மனிதர்களும் வர தொடங்கினாங்க. ஏன்னா அவங்க கிட்ட இருக்கும் அளவிலா சொத்துக்களுக்கு யார்கிட்டயும் அவங்க பதில் சொல்ல வேண்டியது இல்லைன்னு. அதாவது சுவிட்சர்லாந்து அரசாங்கம் கிட்ட கூட சொல்ல தேவையில்லை. இது மட்டும் இல்ல, சுவிட்சர்லாந்து அரசாங்கமும் உலக அரசியலுக்கு நடுவுல ஒரு நடுநிலையை பராமரிச்சுக்கிட்டு வருது. இதனால சுவிட்சர்லாந்துக்கு எதிரி நாடுன்னு யாருமே கிடையாது. அமெரிக்காவுக்கும் சோவியத் யூனியனுக்கும் நடந்த பனிப்போர்ல கூட சுவிட்சர்லாந்து ஒரு நடுநிலையை தான் பராமரிச்சது. ரெண்டாம் உலக போர்லயும் சுவிட்சர்லாந்து நடுநிலையில தான் இருந்தது. 1951ஆம் ஆண்டுக்கு அப்புறமாகவே எந்த ஒரு உலக பிரச்சனையிலையுமே சுவிட்சர்லாந்து பங்கு பெறுறது கிடையாது. இது இவங்களுக்கு மிகப்பெரிய நன்மையாக இருந்தது. எப்படின்னு சொல்றேன் கேளுங்க. ரெண்டாம் உலக போர் நடந்தப்போ ஹிட்லர் நம்ம நாட்டை தாக்க போறாருன்னு பயந்து பல நாடுகள் சுவிஸ் பேங்க்ல அவங்க செல்வத்தை பதுக்கி வச்சாங்க. JI wire எழுதிய கவர்மெண்ட் டாக்குமெண்ட்ஸ்ங்கிற புத்தகத்துல 1944ஆம் ஆண்டை சேர்ந்த German interior minister Heinrich Himmler ஒரு சிறப்பு ரயில் மூலமா பல ஆயிரம் கோடி மதிப்புள்ள தங்கம், வைரம் மற்றும் விலை உயர்ந்த ஓவியங்களை சுவிஸ் பேங்கோட வால்ட்ல டெபாசிட் பண்ணியதாக சொல்லியிருக்காரு. அதுக்குன்னு சக்தி வாய்ந்த மனிதர்கள் மட்டும்தான் சுவிஸ் பேங்க்ல அக்கௌண்ட் வச்சுக்க முடியும்னு நினைக்காதீங்க. சாதாரண ஒருவர்னால கூட அவருடைய செல்வங்களை சுவிஸ் பேங்க்ல வைக்க முடியும். உதாரணத்துக்கு நிலையற்ற அரசாங்கத்தை கொண்ட நாட்டுல இருக்கிறவங்க, நாட்டு வங்கிகள் மேல நம்பிக்கை இல்லாதவங்கன்னு யாருனாலையும் சுவிஸ் பேங்க்ல அக்கௌண்ட் வச்சுக்க முடியும். இவ்வளவு வெளிநாட்டு பணம் சுவிட்சர்லாந்துக்குள்ள வர்றதுனால தான் சுவிட்சர்லாந்து பணக்கார நாடாகவும் நாட்டின் பணமான சுவிஸ் பிராங்க் உலகின் மிக உயர்ந்த பணமாக இருந்து வருது. இப்ப வரைக்கும் நான் சொன்ன விஷயங்கள்னால தான் swiss bank மேல மக்களுக்கு அதிக நம்பிக்கை இருக்கு மற்றும் இது சுவிஸ் வங்கிகளுக்கும் நல்லாவே தெரியும். G20 சேர்ந்த நாடுகளும் சரி, OECD குழுவை சேர்ந்த நாடுகளும் பல ஆண்டுகளாவே சுவிட்சர்லாந்துக்கு அவங்களுடைய சுவிஸ் வங்கிகள் சட்டத்தை மாத்துமாறு அழுத்தம் கொடுத்துக்கிட்டு வராங்க. ஆனா சுவிஸ் அரசாங்கம் இந்த அழுத்தத்தை பெருசா பொருட்படுத்தல. மேலும் அவங்களுடைய சட்டத்தை இன்னும் கடுமையாக்கினாங்க. அதாவது எந்த வங்கி அதிகாரியாவது வாடிக்கையாளர்களின் தகவல்களை வெளியிட்டா அவங்களுக்கு சிறை தண்டனை வழங்கப்படும்னு. சரி, சுவிஸ் பேங்க்ல எப்படி அக்கௌண்ட் திறப்பதுன்னு பார்ப்போம். இந்த உலகின் எந்த மனிதர்னாலையும் சுவிஸ் பேங்க்ல அக்கௌண்ட் திறக்க முடியும். அதாவது உங்களையும் என்னைய மாதிரியான சாதாரண மனிதர்கள்னாலையும் அக்கௌண்ட் திறக்க முடியும். இதுக்காக நம்ம சுவிட்சர்லாந்து போகணும்னு அவசியம் கிடையாது. வீட்டில் இருந்தபடியே கூட இணையதளம் மூலமா திறக்க முடியும். ஆனா இங்க ஒரே ஒரு பிரச்சனை மட்டும்தான் இருக்கு. இந்த அக்கௌண்ட்ல நம்ம குறைந்தபட்சம் 1 மில்லியன் சுவிஸ் பிராங்கை டெபாசிட் பண்ணணும். அதாவது இந்திய பணத்துக்கு இது சுமார் 9.37 கோடி. அதிகபட்ச தொகைக்கு எந்த எல்லையும் கிடையாது.
ஆனா குறைந்தபட்ச தொகை 1 மில்லியன் சுவிஸ் பிராங்க். மேலும் 18 வயசுக்கு மேல இருக்கிறவங்களும் குறைந்தபட்சம் 6 மாச காலம் வேலிடிட்டி உள்ள பாஸ்போர்ட் இருக்கணும். இது கூடவே உங்களுடைய ரெசியூம், அதாவது நீங்க எங்க வேலை செய்றீங்க, உங்க அனுபவம் என்ன, அக்கௌண்ட்ல நீங்க செலுத்தும் தொகை எப்படி உங்களுக்கு வருதுன்னு சுவிஸ் வங்கிக்கு சொல்லணும். சுவிட்சர்லாண்டின் எந்த டைம் ஜோன்லையும் மொழியிலையும் நீங்க இணைக்க முடியும். அதாவது சர்வதேச வாடிக்கையாளர்களுக்கு தேவைப்படும் அனைத்து வசதிகளும் சுவிஸ் வங்கிகள்னால செஞ்சு தரப்படும். இதுக்கு முன்னாடி சுவிஸ் பேங்க்ல அக்கௌண்ட் திறப்பது ரொம்ப சாதாரண ப்ராசஸாக இருந்தது. ஆனா சுவிட்சர்லாந்து மேல சர்வதேச அழுத்தம் நிறைய இருந்ததுனால புதிய பண மோசடி சட்டங்கள் செயல்படுத்தப்பட்டது. இதுக்கு அப்புறம் தான் சுவிஸ் வங்கியில அக்கௌண்ட் திறக்கிறது முன்னாடியை விட கடினமானது. அப்படி இருந்துமே கொரோனா காலத்துக்கு அப்புறம் அதிகப்படியான பணம் சுவிஸ் வங்கிக்குள்ள வந்ததாக சொல்லப்படுது. எதுனாலன்னு கேட்டீங்கன்னா அதுக்கு நான் ஏற்கனவே சொன்ன உலக போர் ஒரு உதாரணம். இன்னைக்கு யுக்ரைன் ரஷ்யா போர் நடக்கிறதுனால அன்சர்டைனிட்டினால யுக்ரைன் மற்றும் ரஷ்யாவை சேர்ந்த கோடீஸ்வரர்கள் அவங்க செல்வங்களை பாதுகாப்பா வைக்க சுவிஸ் பேங்கோட தேவை அவங்களுக்கு அதிகரித்தது. சரி, சுவிஸ் வங்கிகள் இவ்வளவு பணம் மற்றும் செல்வங்களை எங்க வைக்கிறாங்கன்னு யோசிப்பீங்க. அதை பத்தி சொல்றேன் கேளுங்க. சுவிஸ் வங்கிகள் அவங்களுடைய முக்கியமான வாடிக்கையாளர்களுக்குன்னு ரகசிய வங்கி பெட்டகம், அதாவது சீக்ரெட் பேங்க் வால்ஸை வச்சிருக்காங்க. இந்த ரகசிய வால்ஸ் அண்டர் கிரவுண்ட் பங்கர்ஸ்ல இருக்கு. இங்கதான் மிக விலை உயர்ந்த பொருட்கள், தங்கம், வைரம் போன்ற பல விலை உயர்ந்த செல்வங்கள் பாதுகாக்கப்படுது. இந்த அண்டர் கிரவுண்ட் பங்கர்ஸ் எல்லாம் சுவிட்சர்லாந்துல இருக்கும் மலைப்பகுதிகளில் இருக்கு. அதாவது இந்த பங்கர்ஸ் எல்லாம் ஒரு காலத்துல ராணுவம்னால உருவாக்கப்பட்டது. அதை சுவிஸ் வங்கிகள் வாங்கி இப்போ இவங்களுடைய வால்ட்டுகளாக பயன்படுத்துறாங்க. இவ்வளவு ரகசியமான பங்கர்ஸ்ல இருக்கும் வால்ட்டுகளை எல்லா வாடிக்கையாளர்களுக்கும் வங்கிகள் கொடுக்கறது கிடையாது. பல வகையான பாதுகாப்பு விதிகளை பூர்த்தி செய்யறவங்களுக்கு மட்டும்தான் இந்த அமைப்பு வழங்கப்படுது. இந்த பங்கர்கள் எல்லாம் சாலைகள்ல இருந்து ரொம்பவே தனிமைப்படுத்தப்பட்ட இடத்துல இருக்கும். இங்க போகிறதுக்கு வெறும் விமானம் மற்றும் ஹெலிகாப்டர்னால மட்டும்தான் முடியும். அதாவது இந்த பங்கர்களுக்கு கொடுக்கப்படும் பாதுகாப்பு அவ்வளவு உயர்ந்தது. இந்த பங்கர்ல இருக்கும் வால்ட்டுகளை பயன்படுத்த சுமார் $5 லட்சம் வாடகை கொடுக்கணும். யோசிச்சு பாருங்க, வெறும் வாடகையே $5 லட்சம் அப்போ இந்த வால்ட்டுகளுக்குள்ள எவ்வளவு விலை உயர்ந்த மதிப்புள்ள பொருட்கள் இருக்கும்னு. உலகம் முழுக்க வெளியில தெரியாத நிறைய கோடீஸ்வரர்கள் இருக்காங்க. அதனால இந்த வால்ஸ் எளிதா வாடகைக்கு விடப்படுவதாக சொல்லப்படுது. 2008 நடந்த நிதி நெருக்கடிக்கு அப்புறம் மக்கள் வெளிநாட்டு பணம் மேல பெரிய நம்பிக்கை இல்லாததுனால அவங்களுடைய செல்வங்களை தங்கம் மற்றும் வைரங்களா இந்த பங்கர்ஸ்ல வச்சிருக்காங்க. மேலும் அதை சுவிஸ் வங்கி கொடுக்கும் ஒரு கோடை வச்சு அவங்களுடைய தலைமுறைகளுக்கு அதை கொடுக்கறாங்க. சரி, சுவிஸ் பேங்கோட இந்த கோடை பத்தி பேசும்போது நம்பர்டு அக்கௌண்ட்ஸ், அதாவது எண்ணிடப்பட்ட வங்கி கணக்கை பத்தி சொல்றேன் கேளுங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சுவிஸ் பேங்கோட மினிமம் ரிக்குவயர்மெண்ட்டை பூர்த்தி செஞ்சா யார் வேணும்னாலும் உலகின் எந்த மூலையில இருந்தும் சுவிஸ் பேங்க்ல அக்கௌண்ட் திறக்க முடியும். ஆனா சுவிஸ் பேங்க்ல நம்பர்டு அக்கௌண்ட்ஸ்னு ஒன்னு இருக்கு. இந்த அக்கௌண்ட்டை திறக்கிறது அவ்வளவு ஈஸி கிடையாது. இதுக்கு நம்ம சுவிட்சர்லாந்துக்கு நேரா போய் தான் அக்கௌண்ட் திறக்க முடியும். ஒவ்வொரு நம்பர்டு அக்கௌண்ட்ஸுக்கும் அந்த நபரோட தகவல்களை வச்சிருக்கணும். ஆனா அது ஒரு பிரத்யேக கோடாக இருக்கும். மேலும் இந்த அக்கௌண்ட்ஸ்ல என்ன நடக்குதுன்னு வங்கிகளை சேர்ந்த சிலரை தவிர வேற யாருக்குமே தெரியாது. பொதுவா இந்தியாவில் உள்ள ஒருத்தருக்கு பணம் அனுப்பணும்னா அந்த நபரின் பெயர், account, IFSC code, branch போன்ற டீடைல்ஸ் தேவைப்படும். ஆனா இங்க சுவிஸ் வங்கியின் நம்பர்டு அக்கவுண்டோட நம்பரை பகிர்ந்துகிட்டா போதும், பணம் வந்துடும். இந்த நம்பர்டு அக்கவுண்ட் திறக்கப்பட்டதும் வாடிக்கையாளர்களின் தனியுரிமையே சுவிஸ் வங்கியோட நம்பர் 1 ப்ரையாரிட்டி. சுவிஸ் வங்கியின் கம்ப்யூட்டர்ல கூட நம்பர்டு அக்கவுண்டின் உரிமையாளர் டீடைல்ஸை பார்க்க முடியாது. வங்கியின் எந்த ஊழியர்னாலையும் கூட உரிமையாளர்களின் அடையாளத்தை பார்க்க முடியாது. ஒருவேளை சைபர் கிரைம் நடந்து வங்கியோட சிஸ்டம் ஹேக் பண்ணா கூட அக்கவுண்ட் ஹோல்டர் பேர் வராது, வெறும் நம்பர் மட்டும்தான் தெரியும். இந்த நம்பர்டு அக்கவுண்ட்ஸை வச்சிருக்கிறதுக்கு வருஷத்துக்கு 300 பிராங்க்ஸும் குறைந்தபட்சம் இருப்பாக 1,00,000 பிராங்க்ஸும் இருக்கணும். உலகின் எந்த ஒரு சக்தி வாய்ந்த அரசாங்கமாக இருந்தாலும் வரி தொடர்பான தகவல் பரிமாற்ற ஒப்பந்தம் சுவிட்சர்லாந்து கூட இல்லைன்னா swiss bank அவங்க வாடிக்கையாளர்களின் தகவலை ஒருபோதும் வெளியில சொல்ல மாட்டாங்க. ஆனா சில சூழ்நிலைகள்ல சுவிஸ் வங்கி அவங்களுடைய வாடிக்கையாளர்களின் தகவல்களை வெளிநாட்டு அரசாங்கங்களுக்கு வழங்குவாங்க. அந்த அரசாங்கம் கணிசமான குற்றச்சாட்டுகளை வச்சிருக்கணும். சுவிட்சர்லாந்துல வரி மோசடி, அதாவது டாக்ஸ் ஃப்ராட் ஒரு பெரிய குற்றம் கிடையாது. அதனால வரி மோசடியை வச்சு ஒரு நாட்டு அரசாங்கம் தகவலை கேட்டா swiss bank சொல்ல மாட்டாங்க. ஆனா சுவிஸ் பேங்கர்ஸ் அசோசியேஷனின் இணையதளத்தின்படி பண மோசடி, தீவிரவாதிகளுக்கு நிதி உதவி, கடத்தல் மற்றும் மிரட்டல் போன்ற வழக்குகள்ல சுவிஸ் வங்கி தகவலை பகிர்ந்து கொள்ளும்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது அக்கௌண்ட் வச்சிருக்கிறவங்களோட தகவல் மட்டுமே தவிர்த்து எவ்வளவு பணம் இருக்குங்கிற தகவல் கிடையாது. உதாரணத்துக்கு ஒசாமா பின் லேடன் சுவிஸ் பேங்க்ல அவருடைய அக்கௌண்ட்டை 1990கள்ல திறந்தாரு. ஆனா 1997 வரைக்கும் அவரு இந்த வங்கி அக்கௌண்ட்டை பெருசா பயன்படுத்தாததுனால சுவிஸ் வங்கி இவருடைய அக்கௌண்ட்டை முடக்கியது. இதே மாதிரி அமெரிக்க அரசாங்கத்தின் அதிகமான அழுத்தம் காரணமா அல்குவைதாவின் swiss bank அக்கௌண்ட்டும் முடக்கப்பட்டது. அந்த அக்கௌண்ட்ல சுமார் $25.5 மில்லியன் பணம் இருந்ததாக சொல்லப்படுது. சுவிஸ் வங்கிகளின் இந்த கடுமையான சட்டம் உலக நாடுகளுக்கு பெரிய சவாலாக இருந்து வருது. 2014ஆம் ஆண்டுல Organisation for Economic Cooperation and Development OECD ஒரு ஒப்பந்தத்தை முன் வச்சாங்க. அதுல எல்லா நாடுகளும் அவங்களுடைய வரி செலுத்தும் மக்களின் நிதி நிலைமை தகவல்களை பகிர்ந்துக்கணும்னு சொல்லப்பட்டிருந்தது. கிட்டத்தட்ட 50 நாடுகள் அந்த ஒப்பந்தத்துல கையெழுத்திட்டாங்க. அதுல சுவிட்சர்லாண்டும் இந்தியாவும் கூட அடக்கம். இந்த காலகட்டம் தான் மோடிஜி அவர்கள் இந்தியாவின் கருப்பு பணத்தை சுவிஸ் பேங்க்ல இருந்து திரும்பி கொண்டு வருவதாக சொன்னது. இதை பத்தி பல நியூஸ்ல கேட்டிருப்பீங்க. ஆனா அது எதுவுமே நடக்கல. 2018ஆம் ஆண்டுல இந்தியாவுக்கும் சுவிட்சர்லாந்துக்கும் இடையில ஆட்டோமேட்டிக் எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் இன்ஃபர்மேஷன் சிஸ்டம் உருவாக்கினாங்க. இந்த அமைப்பின்படி சுவிஸ் வங்கிகள்ல அக்கவுண்ட் வச்சிருக்கும் இந்தியர்களின் நிதி தகவல் இந்திய வங்கிகள் கிட்ட சுவிஸ் வங்கினால பகிர்ந்து கொள்ளப்பட்டது. இதன் பிறகு சுவிஸ் வங்கிகள்ல அக்கவுண்ட் வச்சிருக்கும் முதல் லிஸ்ட் செப்டம்பர் 2019 இந்தியாவுக்கு வந்தது. அதுல அனில் அம்பானி, முகேஷ் அம்பானி மற்றும் சில சீஃப் மினிஸ்டர்களின் பெயர்கள் இருந்தது.
ரெண்டாவது பட்டியல் அக்டோபர் 2020லயும், மூணாவது பட்டியல் அக்டோபர் 2021லயும், நாலாவது பட்டியல் அக்டோபர் 2022லயும் வந்தது. இந்த பட்டியலின்படி இந்திய குடிமக்களின் பெயர், முகவரி மற்றும் வரி எண், வங்கி கணக்கிருப்பு மற்றும் வங்கி விவரங்கள் சுவிட்சர்லாந்து ஃபெடரல் டாக்ஸ் அட்மினிஸ்ட்ரேஷனால பகிர்ந்ததாக சொல்லப்பட்டது. ஆனா இந்திய அரசாங்கம்னால இது பகிரங்கமா பகிர்ந்து கொள்ளப்படல. 2021ஆம் ஆண்டுல வந்த ரிப்போர்ட்டின்படி இந்தியர்களின் சுவிஸ் வங்கி கணக்கு இருப்பு சுமார் 20,000 கோடிக்கு மேல இருப்பதாக சொல்லப்படுது. ஆனா நிபுணர்கள் இது இந்தியர்களின் லீகல் சொத்து பத்தின லிஸ்ட் மட்டும்தான் சொல்றாங்க. இந்தியாவில இருந்து சுவிட்சர்லாந்துக்கு வரும் கருப்பு பணம் உண்மையிலேயே 5-6 இடங்களுக்கு மாறி வெள்ளையாக தான் வருவதாக சொல்றாங்க. அதாவது மற்ற நாடுகளிலிருந்து ஹவாலா மூலமா கொண்டு செல்லப்படுதுன்னு சொல்றாங்க. இதனாலதான் அதிகாரிகள்னால கருப்பு பணத்தை கண்டுபிடிக்கிறதுல சிரமம் ஏற்படுவதாக சொல்லப்படுது. இந்தியாவுல கடந்த 15 ஆண்டுகளா தான் கருப்பு பணத்தை பத்தின விவாதம் நடந்துகிட்டு வருது. முதல்ல கருப்பு பணத்தை ஒழிக்கணும்னு டிமானிட்டைசேஷன் நடந்தது. அதுக்கு அப்புறம் சுவிஸ் பேங்க்ல இருக்கும் பணத்தை பத்தி தகவல்கள் வெளிவந்தது. ஆனா இது வரைக்கும் எந்த ஒரு கருப்பு பணம் திரும்பி இந்தியாவுக்குள்ள வரவே இல்லை. அதுக்கு பதிலா இன்னும் 2 மடங்கு அதிகமான பணம் நாட்டை விட்டு வெளியே தான் போயிருக்கு. ஓகே கைஸ், இன்னைக்கு வீடியோ அவ்வளவுதான். சுவிஸ் பேங்க்ல இருக்கும் கருப்பு பணம் மீண்டும் இந்தியாக்குள்ள வருமா? உங்க பதில கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. போன வாரம் கமெண்ட் பண்ண மொதல் 10 பேரை பார்ப்போம். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஆதரவு கொடுங்க. Until then, stay safe, signing off. நன்றி.